ஆலங்குளத்தில் கலைஞரின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு இரத்த தான முகாம். தென்காசி தெற்கு மாவட்டம் ஆலங்குளம் சமுதாய நலக்கூடத்தில் கலைஞரின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு நகர திமுக தகவல் தொழில்நுட்ப அணி மற்றும் ஸ்கை கிளப் சார்பில் மூன்றாம் ஆண்டு இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு ஆலங்குளம் நகர திமுக செயலாளர் வழக்கறிஞர் நெல்சன் தலைமை தாங்கினார். நகர திமுக பொருளாளர் சுதந்திரராஜன், முன்னாள் பேரூராட்சி துணைத் தலைவர் தங்கசெல்வம், நகர திமுக இளைஞரணி அமைப்பாளர் யாபேஸ் பிரேம்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆலங்குளம் ஸ்கை கிளப் தலைவரும் தென்காசி தெற்கு மாவட்ட திமுக இளைஞரணி துணை அமைப்பாளருமான டி கே ராஜ் வரவேற்றார். ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு இரத்த தான முகாமை தொடங்கி வைத்து பேசினார். இந்த முகாமில் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இரத்த வங்கி மருத்துவர் பிரதிபா, பயிற்சி மருத்துவர்கள் லால், சுவேதா, மாவட்ட மகளிரணி துணை அமைப்பாளர் சரஸ்வதி பாஸ்கரன், மாவட்ட பிரதிநிதி அன்பழகன், நகர பிரதிநிதிகள் அருள்ராஜ், பால்துறை, பத்தாவது வார்டு செயலாளர் கராத்தே கோபி, வார்டு துணை செயலாளர் ஜெபராஜா, வைத்திலிங்கம், கந்தசாமி உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலங்குளம் நகர தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் எஸ் ஏ பிரபாகரன் தலைமையில் கட்சி நிர்வாகிகள் செய்திருந்தனர்.